மேலும் நூலாசிரியர் சில சான்றோர்களுக்கு சிறப்பு செய்ய விரும்புகிறார். கவிமாலை கவிஞர் திரு சத்யமூர்த்தி ஐயா அவர்கள். எழுத்தாளர் கழகத்தின் தலைவர் திரு முத்துமாணிக்கம் ஐயா அவர்களுக்கு. மற்றும் நூலாசிரியர் நெருங்கிய நண்பரான திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு. மிக்க நன்றி. இப்பொழுது அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த தங்கவேலு கவிஞர் தங்கவேலு முருகன் அவர்களுக்கு அவங்க உணவு எடுக்க சொல்லுங்க. இப்பொழுது அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நூலாய்வு இடம்பெற இருக்கிறது.
வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்கை மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிற ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலோடு கூடிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். விரிப்பு விரித்த ஒரு தரையில் நான் நடக்கிறேன், கால்கள் வழுக்குகிறது. காரணம், அரங்கம் முழுவதும் உங்களுடைய அன்பு மழை. முழுக்க முழுக்க அன்பால் எப்படி கட்டி போட முடியும் என்பதற்கு இந்த அரங்கமே சாட்சி. நான் சிங்கை மண்ணிற்கு கால் மிதித்த பதித்த நேரம் ஒரு பெருமிதம் நிறைந்தது இதயத்தின் ஓரம். ஏனென்று சொன்னால், இந்த சிங்கப்பூர் நாட்டை மிக அருமையாக வடிவமைத்தவர் இந்த நாட்டின் தந்தை லீ குவான் you. அவரால் மட்டுமே இந்த நாடு சிறப்புற்று இருக்கிறதா, வளம் பெற்றிருக்கிறதா, வாழ்வு பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு ஏற்றார் போல அவர் நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்கிறார் என்பதனாலே தான் இந்த நாடு சிறந்திருக்கிறது. மிக அற்புதமான ஒரு நாட்டிலே நான் வந்திருக்கிறேன், இங்கே உங்கள் முன்னே உரையாற்ற நின்றிருக்கிறேன் என்பதே எனக்கு பெருமை தருகிற ஒரு செய்தி.
எப்பொழுதும் என் அன்பு இளவல் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள் இந்தியாவிற்கு வந்து சிங்கப்பூர் திரும்பினால் நான் அலைபேசியில் அழைப்பேன், நாடு சேர்ந்து விட்டீர்களா என்று. அண்ணா, நான் நாடு வந்து சேர்ந்து விட்டேன், இனிமேல் என்னை இந்த நாடு பார்த்துக் கொள்ளும் என்று சொல்வார். எப்பொழுதும் அதையே சொல்வார். இப்பொழுது நான் சொல்கிறேன், நான் இந்த நாட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டேன், என்னை இளவல் தியாக ரமேஷ் பார்த்துக் கொள்வார். அப்படித்தான் பார்த்துக் கொள்கிறார். கடந்த 4 நாட்களாக அவர் மட்டுமல்ல, அன்பு தங்கை வளர்மதி அவர்கள் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, காரோட்டியாக, தேரோட்டியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற வந்தியத்தேவன், அவர் குதிரைதான் ஓட்டுவார் என்று பொன்னியின் செல்வனில் படித்தேன், காரும் ஓட்டுவார் என்று இப்போதுதான் தெரிகிறது. அபிராமி என் அன்பு மகள், அருமையான ஒரு குடும்பம். நான் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதையே நான் பெருமையாக கருதுகிறேன். மிக அற்புதமான ஒரு உரையை ஆற்றி, தலைமை உரையை ஆற்றி, நம்மிடையிலே நேரடியாக வரவில்லை என்றாலும் கூட ஐயா அன்பழகன் அவர்கள் மிக அற்புதமாக கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களை குறித்து சிலாகித்து பேசிவிட்டு நம்மிடையே உள்ளத்தை கவர்ந்து சென்றிருக்கிறார். அவர் சொன்னது அத்தனை உண்மை. இங்கே கருணாகரசு அருமையாக வாழ்த்துப்பாவில சொன்னதை விட நான் கவிஞர் தியாக ரமேஷை பற்றி எதுவும் சொல்லிவிட முடியாது என்கிற அளவில் அவருடைய கவிதை மிக அற்புதமாக அமைந்தார். மிக அற்புதமான வரிகளை சமைத்து அமைந்திருக்கிறார் கருணாகரசு அவர்கள். இந்த இடத்துல ஒன்று சொல்ல வேண்டும். கவிமாலை தலைவர் இன்பா அவர்கள் உங்கள் எல்லோருடைய இதயத்திற்கும் நெருக்கமானவர்கள், என்னுடைய இதயத்திற்கும் நெருக்கமானவர் தான். எப்படி என்றால், என்னுடைய பேரன் பெயர் இன்பத்தமிழ் என்கிற இன்பா. எனவே அந்த வகையில இன்பா அவர்களையும் இங்கே அற்புதமான முறையில மிக கம்பீரமாக டாக்டர் NR Govindan அவர்கள் தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி அமர்ந்திருக்கிறார். மிக அற்புதமாக நம்முடைய ரவீந்திரன் அவர்கள் மிக சுருக்கமாக இருந்தாலும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முடித்து தன்னுடைய உரையை நிறைவு செய்திருக்கிறார். இங்கே மிக அற்புதமான முறையிலே ஆய்வுரை செய்ய நான் வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு முன்னால் மிக அற்புதமான முறையிலே ஒரு மாணவி தன்னுடைய பார்வையில் மனமது செம்மையானார் என்பது குறித்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார் போது அதற்கு மேலே என்னால் ஏதாவது பேச முடியுமா என்று இருக்கிறது. என்ன வியப்பென்றால் அந்த வயதில் அந்த கவிதைகளை சிலாகித்து பேராசை பற்றி அற்புதமாக சிலாகித்து பேசுகிறார் என்றால் அவருடைய சிந்தனை ஆற்றலை அவரை பாராட்டுவதால் அவருடைய தாய் இங்கே வந்திருக்கிறார் பிரியா மீரா அவர்களை அவரை பாராட்டுவதா என்று தெரியவில்லை. மீரா ஜெயக்குமார் அவர்கள் மிக அற்புதமான முறையில நிகழ்த்தி பண்ணியிருக்கிறார். கவிஞர் தேன்மொழி அசோக் மற்றும் இங்கே வந்து இருக்கிற அத்துணை பேருக்கும் நான் தனிப்பட்ட முறையில் எல்லோருடைய பெயரையும் உச்சரிக்கத்தான் வேண்டும். ஆனால் நேரம் கருதி, ஏனென்றால் அலைகடலை உள்ளங்கைக்குள் அடக்குதல் என்பது எப்படி, அது தப்பா? அதுபோலதான் அரை மணி நேரத்திற்குள் மனமது செம்மையானால் என்கிற நூலை பற்றி ஒரு ஆய்வுரை ஆற்றி அமைய வேண்டும் என்பதும் அதுவும் தப்பாகும். ஆனால் கடமை, அதற்குள் நான் முடிக்க வேண்டும் என்பதனாலே நான் மலேசியாவிற்கு சென்று மலேசிய முருகனை சந்தித்து விட்டு வந்தேன் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு. இன்று இங்கு வந்தால் முருகன் தான், தங்கவேல் முருகன், பாலமுருகன், எல்லாம் முருகன் தான். எல்லாரையும் நான் பேரிட்டு சொல்ல வேண்டும். சீனு அவர்கள், எல்லாரையும் என்னோடு பயணித்து வந்த தங்கை சரஸ்வதி அவர்கள், இப்படி எல்லோரையும் நான் உச்சரித்ததாகவே நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் நிறைவு செய்து நேராக இந்த மனமது செம்மையானால் என்கிற ஒரு அற்புதமான நூலினை பற்றி உங்களிடத்திலே அறிமுகப்படுத்துகிறேன். ஆய்வு செய்வது என்பது அல்ல, அறிமுகப்படுத்துகிற அந்த வேலையை மட்டுமே நான் செய்ய விரும்புகிறேன். இது 6வது கவிதை தொகுப்பாக என்னுடைய ஞாலம் பதிப்பகத்தில் வருகிறது. ஞாலம் பதிப்பகத்தில் 2வது வெளியீடாக கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களுடைய நூல் வருகிறது. அதில் ஒன்று பெற்றெடுத்தது, ஒன்று தத்தெடுத்தது. அப்படின்னா என்னங்க? தத்தெடுத்தது என்றால் ஏற்கனவே அவர் பெற்றெடுத்து ஒரு பிள்ளை, தனிமைத்தவம் என்கிற ஒரு பிள்ளையை நான் 2வது வெளியீடாக அந்த என்னுடைய ஞாலம் பதிப்பகத்தின் மூலம் வெளியிட்டேன். அது தத்தெடுத்தது. ஞாலம் பதிப்பகம் பெற்றெடுத்தது என்பது மனமது செம்மையானால். நான் அடிக்கடி எல்லா இடத்திலும் சொல்வதுதான், மனமது செம்மையானால் என்கிற நூல் ஞாலம் பதிப்பகத்தில் நான் முன்னின்று அதை செப்பனிடுவதற்கு உதவி செய்தேன் என்கிற அந்த ஒரு செய்தியை என் வாழ்நாளில் பெருமை தரத்தக்க செய்தி. ஏனென்று சொன்னால், இந்த மனமது செம்மையானால் என்கிற புத்தகத்தை நீங்கள் புரட்டினால் ஒவ்வொரு பக்கத்திலும் வள்ளுவரை படிப்பீர்கள், வள்ளலாரை படிப்பீர்கள், திருவள்ளுவரை படிப்பீர்கள், திருமூலரை படிப்பீர்கள், தத்துவஞானி வேதாத்திரி மாமுனியை படிப்பீர்கள். எல்லா அறிஞர்களின் கருத்துக்களின் சாரத்தையும் ஒன்றாக பிழிந்து ஒரு புத்தகத்தை தர முடியுமா என்றால் அந்த புத்தகம்தான் மனமது செம்மையானால். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்ற அகத்தியரையும் இந்த பாடலின், இந்த புத்தகத்தின் தலைப்பிலேயே வைத்துவிட்டு அமைத்திருக்கிறார் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள். இந்த மனத்தினை பாடுவதற்கு, இந்த மனம் பற்றிய ஒரு கவிதையை எழுதுவதற்கே ஒரு மனம், நல்ல மனம் வேண்டும். அந்த நல்ல மனத்தினை படைத்தவர் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள்.
எல்லா விதத்திலும், அன்பிலும் பண்பிலும் ஆற்றலிலும் சமூக தொண்டிலும் மக்கள் தொண்டர் என்றே பட்டம் பெற்றவர் என்கிற முறையில மனத்தை பற்றி பாடுவதற்கு, அதை பற்றிய ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு மிக பொருத்தமானவர் என்று சொன்னால் அது கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள் தான். ஒரு கவிதையை சொல்லுகிறேன் பாருங்கள். மனம் எவ்வளவு தூய்மையாக இருந்தால் இந்த கவிதை அவருடைய உள்ளத்திலிருந்து வரும் என்பதற்கு ஒரு உதாரணமாக, ஊரை தூற்றும் போது உன்னையும் தூற்றிப்பார், உன் குப்பை என்றும் பெரிது. யாராவது நினைச்சு பார்த்திருக்கிறோமா? ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்பிக்கின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு சற்று ஒப்பு. அதையேதான் இப்படி சொல்கிறார். ஊரை தூற்றும் போது உன்னையும் தூற்றிப்பார், உன்னிடம் இருக்கிற குப்பை மிக பெரியது அப்படி என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மனம் எவ்வளவு செம்மையானது என்பதற்கு அடுத்த வரிதான் சாட்சி. இங்கு நீ என்று பேசுகிறார், தூற்றிப்பார் என்று சொல்லுகிறார், உன் குப்பை பெரிது என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அடுத்த வரியில சொல்லுகிறார், இங்கு நீ என்பது நீங்கள் அல்ல நான் என்று முடிக்கிறார். இங்கு நீ என்பது நீங்கள் அல்ல நான் என்று முடிக்கிறார். அதுதான் செம்மையான மனம். நீ நினைத்தபடிதான் மற்றவர் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்ற மற்றொரு கவிதை. இதிலேயும் நாம் என்ன நினைக்கிறோமோ, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுபடியே மற்றவர் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் சுயம்பு, ஒவ்வொரு மனிதனும் யூனிக் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். யூனிக் என்று சொன்னால் எல்லா விதத்திலும் ஒவ்வொரு மனிதனும் வேறுபட்டவன். குணத்திலே, நிறத்திலே, மனத்திலே. இந்த ஒரு 3 ரோசஸ் டீ சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல குணத்திலே, நிறத்திலே, மனத்திலே ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியானவன் என்று இருக்கும் பொழுது எப்படி நீ அவர்களை எல்லாம் உன்னை போலவே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கலாம். என் நிழலில் நான் நின்று களைப்பார நினைப்பது என்றும் நடவாது என்கிற ஒரு அற்புதமான கவிதை. என் நிழலில் நான் நின்று களைப்பார நினைப்பது என்றும் நடவாது. இது இயற்கை என்று உணர்ந்து விட்டால் இறுதி வரை அகமும் முகமும் மலர்ந்து. நான் என்னுடைய மதிப்புரையிலே இந்த கவிதையை சிலாகித்து எழுதியிருப்பேன். ஒரு மரம் இருக்கிறது, அது நமக்கெல்லாம் கனி தருகிறது, பூ தருகிறது, காய் தருகிறது, எல்லாம் தருகிறது, நமக்கு நிழலும் தருகிறது. அது என்றைக்காவது நிழற்குடை தேண்டி அலைந்ததை பார்த்திருக்கிறீர்களா? அது வெயிலில் காய்கிறது. அது வெயிலில் காய்ந்து கொண்டுதான் உங்களுக்கு நிழலை தருகிறது, கனி தருகிறது, காய் தருகிறது, எல்லாம் தருகிறது. எனவே இதை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் சொல்வார்கள், என் நிழலில் நான் நின்று களைப்பாற நினைவது என்றும் நடவாது என்பதனை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் சொல்வார்கள்.
எதிர்பார்ப்பு என்பது ஏமாற்றத்தில் முடியும், அதுவேதான் கவலைக்கான மூலம் என்று சொல்வார். எனவே எப்பொழுதும் என்ன நடக்கிறது, மனம் செம்மையாக வேண்டும் என்று சொன்னால் இல்லறத்தில் தொடங்கி ஒரு கணவன் மனைவிடத்தில் என்ன நினைக்கிறான், நான் எப்படி இருக்கணுமோ அப்படியே நீ இருக்கணும்னு நினைக்கிறான். ஒரு தந்தை மகனிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான், நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஒரு நண்பன் இன்னொரு நண்பனிடத்தில் எப்படி எதிர்பார்க்கிறான், நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இருக்க வேண்டும். இந்த எதிர்பார்ப்பு என்ன ஆகும் என்றால், குடும்பத்தில் கணவன் மனைவியிடத்தில் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றால், தந்தை மகனிடத்தில் நடக்கவில்லை, எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும் அது ஏமாற்றம், கவலையில் முடியும். மிகப்பெரிய தத்துவ ஞானி வேதாத்திரி மகனி அவர்கள் கவலை ஒழிப்பது எப்படி என்று ஒரு பாடத்திட்டத்தை வகுத்து மக்களுக்கு கவலை ஒழிப்பது பற்றிய ஒரு மிகப்பெரிய பாடத்திட்டத்தை வகுத்து தந்திருக்கிற போது இவர் சொல்லுகிறார் ஒரே வரியில், என் நிழலில் நான் நின்று களைப்பார் நினைப்பது என்றும் நடவாது, இது இயற்கை என்று உணர்ந்து விட்டால் இறுதி வரை அகமும் முகமும் மலர்ந்தே இருக்கும் என்று சொல்கிறார். இன்னொன்று மனமது செம்மையானால் எழுதிய அன்பு இளவல் கவிஞர் தியாக ரமேஷன் மனது செம்மையான மனமது என்பதை சொல்வதற்கு இன்னொரு வரி இவருடைய புத்தகத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். விழுவது தெரியாமல் விழுந்து நனைக்கட்டும் அன்பு. அப்படித்தான் அவர் அன்பால் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறார். நானும் என் துணைவியாரும் கடந்த 1ஆம் தேதி இன்று சிங்கப்பூருக்கு வந்தோம். அன்றிலிருந்து இன்று வரை, இன்னும் சொல்ல போனால் நான் அவரை விட வயதில் மூத்தவர் தான். ஒரு கடைக்கு நேற்று சென்று வந்தேன். அந்த கடையில் நான் தொலைந்து விடுவேனோ என்று எனக்காக ஓடி வருகிறார். எனக்கு ஆச்சரியம், நான் எப்படி தொலைந்து போவேன்? சிங்கப்பூரில் எப்படி போனாலும் இந்த சிங்கை தீவிலே தான் இருப்பேன். என்னை ஏன் அவ்வளவு பாசத்தோடு அக்கறையோடு தேடி ஓடி வருகிறீர்கள், நான் வந்து விடுவேன் என்று சொன்னேன். என்று சொன்னால், அப்படி விழுவது தெரியாமல் விழுந்து நினைக்கிற ஒரு அன்புக்கு சொந்தக்காரர் கவிஞர் தியாக ரமேஷ். அவர் சொல்கிறார், அங்கேதான் இருவருக்கும் சுகம் என்று சொல்கிறார். அன்பான சிறுவர் கட்டி அணைச்சு உயிர் உயிர் நெரிக்கும் அன்பு, அது கூடாது. அன்பு செலுத்த வேண்டும், அடுத்தவருக்கு அது சுகமாக இருக்க வேண்டும். அந்த அன்பை செலுத்தும் போது அது நமக்கும் சுகமாக இருக்க வேண்டும் என்று அற்புதமான செய்திகளை எல்லாம் இந்த புத்தகத்திலே நான் ஏற்கனவே சொன்னது போல மனமது செம்மையானால் என்கிற ஒரு புத்தகம் நீங்கள் படிக்க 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 இந்த புத்தகம் முழுவதும் தத்துவ மழை, முழுக்க முழுக்க ஒரு சாரம் நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களமாவை வேண்டும் என்று வள்ளலார் சொல்லுவார் அல்லவா? நான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த புத்தகத்திலே எடுத்த உடனே வள்ளலார் வருகிறார். நீங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கிறீர்கள், அவர்கள் உள்ளே கசப்பும் வெளியே இனிப்பும் காட்டும் கண்கட்டி வித்தைக்காரர்களுக்கு முன்னே தன் சுயம் காட்டும் பாகற்காய் கசப்பல்ல இனிப்பு என்று பறைசாற்றுகிறார்.
பாகற்காயாகவே இருந்து விடலாம், தவறில்லை. உள்ளே முழுக்க முழுக்க கசப்பை வைத்துக் கொண்டு வெளியே இனிப்பாக ஒரு பூச்சு, வெளிப்பூச்சு மட்டும் வைத்துக் கொண்டு பழகுகிற அந்த மனிதர்களை ஒப்பிடுகையிலே நாம் பேசாமல் பாகற்காயாகவே இருந்து விடலாம் என்று சொல்லுகிற அந்த வரி மிக அற்புதமான வரி. நேரமானா லலிதா சுந்தரம் தான் என்னை வந்து கட்டி போடணும், ஏன்னா அவ்வளவு செய்திகள் இருக்கு. மிக அற்புதமான முறையிலே இந்த நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிறார் லலிதா சுந்தர் அவர்கள். அவர்கள் நான் வந்த உடனே பார்த்தேன், ஒரு 2-3 பக்கங்களுக்கு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக் கொண்டு அதனை மிகச்சிறப்பாக ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வருகிற அந்த நெறியாளுகையை நான் பாராட்டி மகிழ்கிறேன். இழப்பு யாருக்கு என்று ஒரு கவிதை இந்த புத்தகத்தில் இருக்கிறது. மண் வேண்டாம் என்று மண்ணை விதை தட்டிவிட்டால் என்னவாகும்? மண் வேண்டாம் என்று மண்ணை விதை தட்டிவிட்டால் முளைக்காமலே முடிந்து போவது விதைதான். மண்ணுக்கு எந்தவித நட்டமும் இல்லை. ஆனால் இன்று இந்த சமுதாயம், சமூகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தனித்தனியாக நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழ்ந்து விட்டு போகிறேன் என்கிற அளவிற்கு, நியூக்ளியர் ஃபேமிலி என்கிற அளவிற்கு வந்து முடிந்திருக்கிறார். பெற்றவர்களை மதிக்காமல், உற்றவர்களை மதிக்காமல், உடன் பிறந்தவர்களை மதிக்காமல், எவரும் எனக்கு வேண்டாம், ஆனால் அவர்களெல்லாம் உங்களுக்கு உரம் சேர்க்கிற மண் என்பதை மறந்து விடாமல் வாழுங்கள் என்கிற சொல்லுகிற அற்புதமான கவிதை தான் இந்த கவிதை. இழப்பு யாருக்கு? உறவுகளை தள்ளிவிட்டால் யாருக்கு இழப்பு? உங்கள் உறவுகளை தள்ளிவிட்டு நீங்கள் வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டால் உறவுகளுக்கல்ல இழப்பு, உங்களுக்கு தான் என்பதனை புரிய வைப்பதற்காக அற்புதமான ஒரு வரியை படைத்திருக்கிறார் அன்பழகனையா அவர்கள். மிக அருமையாக குறிப்பிட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஏ மனமே என்று ஒரு கவிதை. அது நான் இங்கு இதுவரை சொல்லிக்கொண்டே வந்தேன் அல்லவா, வள்ளலார் இருக்கிறார், வள்ளுவர் இருக்கிறார், திருமூலர் இருக்கிறார் என்று சொன்னேனே. இந்த புத்தகத்துல ஒரு ஆங்கில எழுத்தாளர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், ஆங்கில தத்துவியலாளர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். The power of now என்று ஒரு அற்புதமான புத்தகம், இப்பொழுதின் சக்தி. இந்த புத்தகத்தின் பெயர் இப்பொழுதின் சக்தி. நீங்கள் இந்த நிமிடத்தை இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற அத்துணை பேரும் இங்கேதான் இருக்கிறீர்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. வீட்டை பூட்டிட்டு வந்தனா, கார்ல சாவியை வச்சுட்டு வந்தனா, இல்ல கேஸ் ஆஃப் பண்ணனா இல்லையா, இப்படி எத்தனையோ எண்ணங்களுக்கு மத்தியில உங்கள் உடல் தான் இங்க இருக்கும், மனமெல்லாம் எங்கோ இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற அரங்கத்தில இப்பொழுது ஞால.ரவிச்சந்திரன் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பு நண்பர் தியாக ரமேஷ் அவர்களின் நூல் வெளியீட்டு விழாவில் நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அனுபவித்தால் அதுதான் மிக அற்புதமான வாழ்க்கை. இன்றைக்கு இருக்கிற இந்த நிலை அதைத்தான் சொல்கிறார், இயன்றவரை இருப்பின் சுவையை அறிய பழகு.
அது ஒரு அற்புதமான புத்தகம், எக்கார்ட் டாலே எழுதின the power of now. அதில் முழுக்க முழுக்க இதையத்தான் சொல்லித் தருகிறார். இன்றைக்கு வாழுங்கள், நேற்றை பற்றி நேற்று போனது போனதுதான், அதை பற்றி அச்சமோ கவலையோ தேவையில்லை. அதே போல நாளைக்கு வருகிறது என்றால் இந்த நாளையை பற்றி அச்சமோ கவலையோ தேவையில்லை. இப்பொழுது இருக்கிற வாழ்வு மிக அருமையான வாழ்வு, யாருக்கு வாய்க்கும்? இது போல ஒரு குளிர் ஊட்டப்பட்ட ஒரு அறையில மிக அற்புதமாக அமர்ந்து கொண்டு நிதானமாக ரசித்து வந்தவுடனே ஒரு காஃபியை அருந்துவிட்டு கேட்கிற அந்த வாழ்க்கை எல்லோருக்கும் வாய்த்திருக்கிறதா? நமக்கு வாய்த்திருக்கிறது என்கிற அந்த பெருமிதத்தோடு வாழ்க்கை நடத்தும். இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் ஒரு நிலையில சிந்தித்து பாருங்க. அதைத்தான் கவிஞர் தியாக இரமேஷ் சொல்கிறார், இயன்றவரை இருப்பின் சுவையை அறிய பழகு, நீ நீயாக இரு, நிமிடங்களை சுவாசி. இதுதான் கவிதை. நிமிடங்களை, ஒவ்வொரு நிமிடத்தையும், எப்பொழுதின் சக்தி என்பது அதுதான் சொல்கிறார், நிமிடங்களை சுவாசி. மிகப்பெரிய கவிஞர்கள் எல்லாம் படிம கவிதைகள் எழுதுவதில் தேர்ந்தவர்கள். அவர்களையெல்லாம் மிஞ்சுகிற வகையில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். என்று சொன்னால், நான் வந்திருப்பது இந்த கவிதையை ஆய்வு செய்வதற்கு, இந்த நூலை, இந்த கவிதை நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போல இருக்கிற இந்த புத்தகத்தில் உள்ள சில கருத்துக்களை மட்டும். கார்மேக மரத்தில் கனியாகி, கார்மேக மரத்தில் கனியாகி, நல்ல ஒரு படிவம் பாருங்க. கார்மேக மரத்தில் கனியாகி மழையாய் விழுவதும் அலையாய் எழுவதும் நம் ஆரவாரம். விண்ணிலிருந்து மண்ணில் விழ நம்மவர் பலர் நடுங்குகிறார்கள். விழுந்து களத்திலில் உள்ள சுகம், விழுந்து கரைவதில் உள்ள சுகம், அப்பப்பா மனிதர்களை கேட்டு பார்த்து. இன்றைக்கு நான் வந்து இருக்கிற இந்தியாவிலே நீட் தேர்வு என்று ஒரு தேர்வு இருக்கிறது. அந்த தேர்விலே தோல்வி ஏற்பட்டால் தற்கொலை செய்து கொள்கிற மாணவர்களை பார்க்கிறோம். ஒரு காதலிலே தோல்வி என்றால் தற்கொலை செய்து கொள்வதை பார்க்கிறோம். ஒரு திருமணம் செய்து வைக்கிறார், 2 மாதங்கள் கூட ஆகவில்லை, அந்த குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால் மிக அண்மையில. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், சிறிய தோல்வியை கூட தாங்கிக் கொள்ளாத நிலையிலே இன்றைய இளைஞர் கூட்டம், இன்றைய சமுதாயம் இருக்கிறது. ஆனா அப்படி அல்ல, விழுவதில் இன்பம் இருக்கிறது. விழுவதில் இன்பம் இருக்கிறது என்றால் விழுந்து விடுவதல்ல, திரும்ப எழுந்து விட வேண்டும். அப்படியாக சொல்கிறார், விண்ணிலிருந்து மண்ணில் விழ நம்மவர் பலர் நடுங்குகிறார்கள். நடுங்கக்கூடாது. விழுவதற்கு பயப்படுகிறது இன்றைய உலகம். அதனை நிமிர்த்துவதற்கு எழுதப்பட்ட கவிதை தான் இந்த கவிதை.
இன்னொரு அற்புதமான கவிதை வள்ளுவரை இழுக்கிறார் பாருங்க. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கன்றி மனக்கவலை மாற்றல் அரிது என்று வள்ளுவனார் எழுதிய அந்த கவிதையின் சாரத்தை அப்படியே ஓயாமல் ஒப்புமை பார்த்தே ஓய்ந்து வார். ஆனா நீ யாரோட ஒப்புமை பார்க்கணும்? இறைநிலையோடு ஒப்புமை பார்க்க வேண்டும். ஆனால் அந்த இறைநிலை எப்படிப்பட்டது என்றால் யாரோடும் ஒப்புமை பார்க்க முடியாது. ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் ஒவ்வொரு நாளும் அவர் என்ன கார் வாங்கியிருக்கிறார், அவர் என்ன வீடு வாங்கியிருக்கிறார், அவர் என்ன நகை போட்டிருக்கிறார், அவர் பசங்க என்ன படிக்கிறாங்க, இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் ஒப்புமை செய்து செய்தே நீ ஓய்ந்து போகிறாய். கொடுப்பதை காட்டிலும் எதையும் பெறுவதிலேயே ஆசை. இதை சொல்லியிருக்கிறார். ஈத்துவக்கும் இன்பம். அடிக்கடி சொல்வேன், நீங்கள் கொடுத்து பாருங்கள், ஒரு பொருளை கொடுத்து பாருங்கள். 5 நிமிடமா? கொடுப்பதை காட்டிலும் மிக அற்புதமாக பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்று பாராட்டியது தவறாகும். கொடுப்பதை காட்டிலும் எதையும் பெறுவதிலேயே ஆசை உனக்கு என்று அற்புதமான ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். இறுதியாக, ஆனால் நிறைவாக என்னுடைய உரையை நிறைவு செய்து வருகிறேன். மௌனம் என்கிற ஒரு தலைப்பிலே ஒரு கவிதை இந்த புத்தகத்தில் இருக்கிறது. தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர் சொல்வார், மௌனம் என்பது பேசாமல் இருப்பதல்ல. மௌனம் என்பது பேசாமல் இருப்பதல்ல, அது ஒரு எதிர் முரண் தொடர். அது மௌனம் என்பது பேசாமல் இருப்பதல்ல, இறைநிலையோடு பேசுவது என்று சொல்லுவார். அதை உடல் அசைவற்ற நிலை அமைதி, மனம் அசைவற்ற நிலை மௌனம். மௌனத்தால் மனம் உறையும், மனம் உறைய மறை தெரியும், மனம் திரிந்து அலைந்தால் மாசுள்ளவன் என உலகம் அறியும் என்று சொல்லிவிட்டு இறுதியாக முடிக்கிறார். வாய் மூடி கிடப்பதல்ல, மனம் மூடி கிடப்பதுவே மௌனம் என்று முடிக்கிறார். இந்த புத்தகம் மனமது செம்மையானால் என்கிற அந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்பதோடு இல்லாமல் பயன்பெற வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பினை நல்கியிருக்கிற கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொன்னது போலவே நான் அவர் இந்த நூலை இங்கே வெளியிடுகிறார் என்று சொன்னவுடன் என்னுடைய ஆர்வத்தை காட்டிவிட்டேன். நான் வருகிறேன், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உடனே வந்து விட்டேன். என்னுடைய மனம் நிறைந்திருக்கிறது உங்களை எல்லாம் சந்தித்ததில் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வாய்ப்புக்கு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க. நன்றி.
மிக்க நன்றி ஐயா. தமிழ் தேன் பருக கசக்குமா என்ன? எங்களுக்கும் நீண்ட நேரம் கேட்க வேண்டும் என்ற ஆசைதான், நேரத்தின் காரணமாக. மிக சிறப்பானதொரு நூலாய்வை வழங்கி சிறப்பித்த பதிப்பாசிரியர் ஞால.ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.